அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனையின் மூலம் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சங்கு, வெண்சங்கு, வலம்புரி சங்கு என்று பூஜையில், குறிப்பாக சிவபூஜையின் போது பயன்படுத்துவது மங்கள சின்னத்தின் அறிகுறி. சங்கு அபிஷேகம் மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது. திருமகள் வாசம் செய்யும் சங்கு கடலில் உற்பத்தியான பொருள்களுக்கு பாற்கடலில் உதித்த மகாலட்சுமியின் கடாட்சம் உண்டு. பொதுவாக நம் வீட்டில் எந்த ஒரு பூஜை தொடங்கும் போதும் முடியும் போதும் நல்ல ஒரு சங்கை ஊதி தொடங்கி வைப்பதும் முடித்து வைப்பதும் நல்லதாகும். நிறைய நிறைய பேர் சங்கு ஊதுவது தவறு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் சங்கு ஒரு சுப ஒலி. நல்ல காரியங்கள் தொடங்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் ஊதுவதால் அந்த காரியங்களில் வெற்றி ஏற்படுவதோடு அந்த பூஜைக்குரிய பலனும் கிடைக்கிறது. அந்த காலங்களில் போர்கள் தொடங்குவதற்கு முன்பு கூட சங்கு ஊதி ஜெயத்தை தெரிவிப்பார்கள். இரண்டாவதாக, நாம் உணவு உண்ணுவதற்கும் ஒரு முறை உண்டு. மெதுவாக மென்று நன்கு உமிழ்நீருடன் சேர்த்து விழுங்கும் பொழுது உணவில் உள்ள சத்துக்கள் உடனடியாக உடலுக்கு கிடைக்கிறது. சாப்பிடும்போது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பேசாமல் சாப்பிட வேண்டும். கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். தெற்கு நோக்கி சாப்பிட்டால் புகழ் உண்டாகும். மேற்கு நோக்கி சாப்பிட்டால் செல்வ பெருக்கு ஏற்படும். வடக்கு நோக்கி மட்டும் சாப்பிடக்கூடாது, நோய் நொடிகள் உண்டாகும். கோபம், துக்கம், கண்ணீர் இவற்றோடு சாப்பிடக்கூடாது. ஈரத்துணியை உடுத்தியபடியும் சாப்பிடக்கூடாது. நின்று கொண்டு உணவருந்தக்கூடாது. காலத்தின் மாற்றத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லி எல்லோரும் நின்று கொண்டே சாப்பிடுகின்றனர். வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. விரிப்புகள் விரித்தோ ஆசனத்தில் அமர்ந்தோ தான் சாப்பிட வேண்டும். அன்னலக்ஷ்மிக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அதுவே. அறிவியல் ரீதியாகவும் அதுதான் நல்லதும் கூட. மீண்டும் சந்திப்போம். நன்றி.